செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம்.
பயணம் செய்யும் போதெல்லாம் காரெல்லாம் ஓடிட்டு போகும்போது எப்பயுமே அந்த நிலா வந்து நம்மளோடயே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நாங்க எல்லாம் வந்து இங்க கார்ல போகும்போது தான் நம்ம பாடல் கேட்பது வழக்கம். அப்போ அந்த நிலா வந்து எப்படியோ நம்ம கூட வர்ற மாதிரி நம்ம லைஃப் டைம் பூரா அந்த நிலா நம்மளோடயே தான் வரப்போகுது.
அவரு இறப்பு கூட வந்து அவருடைய பூத உடலை வந்து நம்ம எஸ்பிபி சாருடைய ஸ்டுடியோல தான் வச்சிருந்தாங்க. நானு
முகமதுங்கிற பேருங்கிறதாலேயே எனக்கு விசா கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகி மறைந்த எஸ்பி ஐயா அவர்கள் வரைந்தபடியே நீங்கள் பாடிய பாடல் இன்னும் மறக்க முடியாது. மிகவும் ஓரிரு வரிகள் நமக்காக, மீளவும் ஓரிரு வரிகள் நமக்காக Mookuthi Murugan bro please, Mookuthi Murugan ப்ரோன்னு சொல்லி சொல்றாங்க ஜிப்ரியா இப்ராஹிம்.
ஓகே,
அந்த பாடல் வந்து உண்மையிலேயே அதாவது வந்து எஸ்பிபி சாருங்கிறது வந்து எங்களை எல்லாம் ரொம்பவே மகிழ்விச்ச மனுஷன்.
கண்டிப்பா.
அதாவது நாங்க பிறந்த காலத்துல இருந்து அவர் பாடல்களையே கேட்டு வளர்ந்திருக்கோம், அவரோடயே பயணிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது உண்மையில நான் வந்து நிறைய பேர் மறைவுக்கு அழ எல்லாம் மாட்டேன். எல்லாரும் சொல்லுவாங்க நான் என்ன கல் நெஞ்சக்காரன் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா எஸ்பிபி சார் மரண செய்தி கேட்டோடனே நான் உண்மையிலே அழுதுட்டேன், வீட்டுல அழுதுட்டேன். கேட்டோடனே தாங்க முடியல, அழுதுட்டேன். அப்ப என் மனைவி கேட்கறாங்க, என்ன உங்க சொந்தக்காரங்க சாவுக்கே நீங்க அழமாட்டீங்க? ஏன்னா அவ மனைவி நினைச்சிட்டு இருக்கா நான் ஒரு கல் நெஞ்சக்காரங்கிறது தானே, அப்படித்தானே பொம்பளைங்க பொதுவா நினைப்பாங்க. என்ன இவரு அப்போ இல்ல, என்னால உண்மையில தாங்க முடியல, அவரோட இழப்பு வந்து உண்மையிலேயே தாங்க முடியல. இந்த கொரோனா செய்த கொடூரங்கள்ல பெரிய கொடூரம் நம்ம பாடும் நிலாவை கொண்டு போனதுதான்.
ரொம்ப
உண்மையிலேயே அது ஆமா, அது ரொம்பவே மறக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, எங்களால ஒரு ஒரு பெரிய சோகம். அந்த வகையில அதை நீங்க அவரை வரைஞ்சுக்கிட்டே பாடினது அவர் அதை ஆமா அத
பெரிய இழப்பு சார். எனக்கெல்லாம் வந்து பெரிய இழப்பு சார். எஸ்பிபி சார் இல்லாதெல்லாம் ரொம்ப இழப்பு. ஏன்னா நான் வந்து ஸ்டார் மியூசிக்ல எல்லாம் வந்து நிறைய அவரோட சேர்ந்து நான் பாடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்.
ஆமா ஆமா சரி அந்த
நிறைய மேடை நிகழ்ச்சியில பாடுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா அவரு சாரு என்ன எல்லாமே கனடாவில் வந்து மறுபடியும் புக் பண்ணியிருந்தாங்க, ப்ரோக்ராம் விஷயமா புக் பண்ணியிருந்தாங்க, ஆஸ்திரேலியா புக் பண்ணியிருந்தாங்க.
ம்
எல்லாம் Vijay TV மூலமாக தான் எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதா எல்லாமே பறி போச்சு சார்.
ஓ
ரொம்ப கஷ்டம்.
சரி போச்சு இந்த
அது இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனா எஸ்பிபி சார் போனதான் எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குது. அவர் இன்னும் இருந்திருக்கணும். அவர் இன்னும் கண்டிப்பா இன்னும் ஒரு 20 வருஷம் இருந்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் நல்லா இருந்திருக்கும்.
நிச்சயமா ஆமா. இல்ல அவர் பாடாட்டிலும் அவர் அப்படியே இருந்து, அதாவது வந்து வீட்டுல எல்லாம் மூத்தவங்க இருந்தா அவங்க வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
எங்களுக்கு ரொம்ப
ஆனா வீட்டுல இருக்கிறது வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி. அப்படி அவர் இருந்திருந்தாருன்னா அதெல்லாம் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி இருந்திருக்கும்.
இல்ல சார், இப்ப வந்து நான் வந்து அவர் உயிரோட தான் இருக்காரு, வீட்டுல இருக்கிறாரு தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம்.
அது
அப்படிதான் நினைக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நினைக்கிறேன்.
கண்டிப்பா நாம நினைப்போம் அந்த மாதிரி.
ஆமா அப்படித்தான் நினைக்கணும்.
ம்.
இல்ல இல்ல, நான் அதை வந்து உங்களுக்கு நம்ம நம்ம இதுல சொன்னேன். நம்ம பயணம் செய்யும் போதெல்லாம் காரெல்லாம் ஓடிட்டு போகும்போது எப்பயுமே அந்த நிலா வந்து நம்மளோடயே வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நாங்க எல்லாம் வந்து இங்க கார்ல போகும்போது தான் நம்ம பாடல் கேட்பது வழக்கம்.
ம்.
அப்போ அந்த நிலா வந்து எப்படியோ நம்ம கூட வர்ற மாதிரி நம்ம லைஃப் டைம் பூரா அந்த நிலா நம்மளோடயே தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம மரணிக்கும் வரைக்கும் அவர் பாடல்கள், நிறைய பாடல்கள், ஆயிரக்கணக்கான பாடல்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நாம கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நிறைய நாட்கள் அவரோட பாடல்கள் கேட்கலாம். நிச்சயமா உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத பாடகர். அந்த அந்த பாடலை அவருக்காக நீங்க பாடிய பாடலை இப்ப பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே சார், ஓகே, கண்டிப்பா எல்லாருக்கும் இங்க பாத்துருக்கிற அத்தனை லைவ்ல பாத்துருக்கிற அத்தனை மக்களுக்கும் சேர்ந்து இந்த பாட்டு.
ஆமா, பாடுங்க.
Oru koottu kiliyaga ஒரு தொப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு, என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள், Oru koottu kiliyaga ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும், தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். Oru koottu kiliyaga ஒரு தொப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
நிச்சயமா உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே அந்த பாடலை கேட்கும்போது, அதுவும் வந்து அது Malaysia vasudevan சாரோட பாட்டு இல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அந்த பாடலை நீங்க ஆமா அதை பாடும்போது அவரும் அதை பத்தி நிறைய சொன்னாருன்னு நினைக்கிறேன் அந்த ப்ரோக்ராம்ல.
ஐயா ஐயா ஐயா
அதை ஞாபகப்படுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். எஸ்பிபி சாரும் Malaysia vasudevan சாரை பத்தியும் பேசினாரு அன்னைக்கு.
ஆமா சார், ஆமா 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 ஆமா. மலேசியா சாரும் வந்து எஸ்பிபி சாரும் சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாலு சகோதரர்கள் ஆர்கெஸ்ட்ரா நடத்திட்டு இருந்தோம். நல்ல மனிதர், நல்ல ஒரு பாடகர். நிறைய அவரை பத்தி நிறைய பெருமையா பேசிட்டு இருந்தாரு. நிறைய அவரோட நிறைய பாட்டு பாடியிருக்காரு.
ஆமா
என்னம்மா கண்ணு, பட்டுக்கோட்டை அம்மாளு, நண்பனே, அவரோட சேர்ந்து நிறைய பாடல் பாடியிருக்காரு எஸ்பிபி சார்.
ஆமா, ம், நிறைய பாருங்க. ஆமா ஆமா
நண்பர்கள் அவரு இறப்பு கூட வந்து அவருடைய பூத உடலை வந்து நம்ம எஸ்பிபி சாருடைய ஸ்டுடியோல தான் வச்சிருந்தாங்க. நான் மலேசியா வாசாயோடைய டெத்துக்கு நான் சென்னை போயிருந்தேன்.
ஆமா.
இல்ல உண்மையில நானும் வந்து அப்போ வந்து என்னோட ஒரு வீசால ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தது.
ஆமா.
நான் வர முடியாத மாதிரி அந்த என்னடா அப்போ வந்து ஒரு டெல்லியில ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. டெல்லியில ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கும்போது அங்க அந்த முஸ்லிம்கள் வந்து வீசா கேட்டா கொஞ்சம் அதை இதுல போட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
முகமதுங்கிற பேருங்கிறதாலேயே எனக்கு வீசா கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகி நான் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வீசா எடுக்கும்போது அங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்னால போக முடியல. இல்லைன்னா நானும் அங்க வந்திருக்க வேண்டியது.
ம்.